உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் குருவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் செப்டம்பர் மாதம் பதினோராம் நாள் வியாழக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். திதி மாலை நாலு இருபத்தி ஐந்து வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் மாலை ஆறு ஒன்பது வரை அஸ்வினி, பின்பு பரணி. யோகம் அதிகாலை பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்று வரை விருத்தி, பின்பு இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்று வரை துருவம், பின்பு வியாகாதம். கரணம் அதிகாலை ஐந்து முப்பத்தி ஐந்து வரை பவம், பின்பு மாலை நாலு இருபத்தி ஐந்து வரை பாலவம், பின்பு கௌலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம் அஸ்தம். கோச்சாரம் சந்திரன் மேஷத்திலும் குரு மிதுனத்திலும் சுக்கிரன் கடகத்திலும் சூரியன் புதன் கேது சிம்மத்திலும் செவ்வாய் கன்னியிலும் ராகு கும்பத்திலும் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை. மீண்டும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. சுபம்.